ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் மதுரை ஜோதிடர் அஸ்ரோ சாய் செல்வம் வாழ்க வளமுடன் குருப்பெயர்ச்சி பலன்கள் அரசன் எனப்படக்கூடிய குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வர இருக்கிறார் ராசிக்கு இந்த குறுப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் எப்படி எத்தகைய மாற்றங்களை தரும் என்பதை தெளிவாக பார்ப்போம் எட்டாம் இடத்திலிருந்து அதாவது எந்த கிரகமும் எட்டாம் இடத்துக்கு போகக்கூடாது அது மறைவு ஸ்தானம்ங்கிறது அர்த்தம் ஆனாலும் எட்டாம் இடம் வெளியூர்களில் அலைய வச்சிருக்கோம் அப்போ அந்த எட்டாம் இடம் தொழிலாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் வெளியூர்களில் போய் வரக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துருக்கோம் இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துக்கு மிக அருமையான ஸ்தானம் இறையூருள் ஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு குரு வருவது சிறப்பான மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு ஒன்பதாம் இடம் தந்தையார் நலம் தந்தையாரால் நமக்கு உதவி தந்தையார் வழி சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புங்க பூர்வீகத்தில் போய் வீடு கட்ட நினச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்கும் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி பூர்வீக விஷயங்கள் பூரா பூர்வீகம்னா அப்பா வழி அங்கே உள்ள அமைப்புகளில் சிறப்பான பலன்களை இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு கண்டிப்பாக கொடுப்பாரு தெய்வீக கா தெய்வீக காரியங்கள் தடைப்பட்டிருந்தால் அது நடத்தக்கூடிய அமைப்பு குலதெய்வ வழிபாடு அதெல்லாம் வந்து தடப்பட்டிருந்தா அது பூரா நடக்கும் ரொம்ப விட பாக்கியம் சகல பாக்கியங்களும் இதில் வந்துடும் கல்யாணம் குழந்த பிறப்பு எல்லாமே வந்துடும் ஆக ஒன்பதாம் இடங்கிறது பெரிய நல்ல ஒரு வரவேற்பான இடம் அடுத்த ஐந்தாம் குருபவனுடைய பார்வையை பார்ப்போம் பார்வையில் தான் நன்மை இருக்கும் இருக்கிற இடத்த காட்டிலும் பார்வைக்கு நன்மை நன்மை உங்கள் ராசியை பார்க்குது ராசியில் கேது இருக்கு இருந்தது வந்து ஒரு சங்கடங்களை கொடுத்துருக்கும் மனதில் சங்கடங்கள் உடல்ல பிணிகள் இந்த மாதிரி கொடுத்துருக்கும் ஏழாம் இடத்துல ராகு இருப்பார் அப்போ மனவளவு சிறிய சிக்கல்கள் இந்த மாதிரி இருந்திருக்கும் அப்போ திருமணம் அம அமையாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த ராசியை குரு பார்க்கறதுனால நீங்கள் வந்து புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க திருமண அமைப்பு நடக்கும் ஏழாம் இடத்துல ராகு இருக்காருல்ல அதனால் அப்போ ஏழாம் இடத்துல ராகு இந்த ஒன்பதாம் இடத்து குருவுடைய வேலையை தான் செய்வார் அப்போ திருமண அமையும் தொழில் தொழிலும் செஞ்சுக்கிட்டு கூட்டுத்தொழில் செஞ்சால் என்ன அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அது நடக்கக்கூடிய காலம் அடுத்து ஏழாம் பார்வையாக மூணாம் இடம் மூணாம் இடம் சகோதர உதவிகள் நம்மளால் அவருக்கு உதவி மூணாம் மூணாமிடம்ங்கிறது வந்து தன்னம்பிக்கை ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் நம்மளுடைய தேகஸ்தானம் இது பூரா சிறப்பாகும் உடல்நலம் ஒரு பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் மூணாம் இடம் முயற்சி முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் அதாவது முயற்சி செஞ்சுமே பலனளிக்கலை அப்படின்னா அந்த மூணாம் மூணாமிடம் இனிமேதான் வெளிச்சமாகுது அதனால் முயற்சி இன்னிமே பலிதமாகும் தீவிரமாக முயற்சி செய்யுங்க மூணாம் மூணாமிடம் நகை நகைநெட்டு அணிகிறது இடம் தான் பெண்களுக்கு அந்த நகைநெட்டு அணிகிறதுக்கு அந்த மூணாம் இடம் சிறப்பாக இருக்கும் அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்வை பார்க்குறாரு அஞ்சாமி இடம்னு சொல்கிறது மாதிரி குழந்தை பிறப்பு இல்லாதவங்களும் குழந்தை வயதுக்கு ஏற்ற வகையில் குழந்தைகளுக்கு நல்லது நடக்கலை இப்போ அறுபது வயசை தாண்டின கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தைகளுக்கான நிகழ்ச்சி திருமணம் அவங்களுக்குள்ள பேர குழந்தைகளை பார்க்குறது எல்லாமே பூரா அந்த ஐந்தாம் இடத்துல குரு பார்க்கறதுனால நிச்சயம் கண்டிப்பாக நடக்கும் அப்புறம் ஐந்தாம் இடமும் இறையூறு ஸ்தானம் ஒன்பதாம் இடத்தையும் பார்த்து அஞ்சாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பான முறையில் தெய்வ வழிபாட்டு தெய்வ அருள் கிடைக்கிறது நீண்ட நாள் குலதெய்வத்துக்கு போகாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இறைவனை வணங்கி அருளப்படக்கூடிய ஸ்தானம் இந்த ஒன்பதாம் இடங்கிறது கரெக்டாக நல்ல ஒரு துல்லிதமான பலன் ஆகவே சிறப்பான பலன் இந்த கன்னிராசிக்கு குரு பயிற்சி அடுத்து ஏழாம் இடத்துல ராகு அது மனவாழ்வுல சிக்கல் இது வரைக்கும் கொடுத்துருக்கும் இல்லையா சிறிய மனக்கிலேசம் கூட கொடுத்துருக்கும் அந்த கூட்டுத்தொழிலையும் கூட்டு தொழில் செய்கிறவர்களுக்கு ஒரு சிறப்பு இல்லாத தன்மையை கொடுத்துருக்கு ஏழாம் இடம்ங்கிறது கூட்டு தொழில் திருமணம் அது இப்போ குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அந்த ராகுவுடைய கெடுபலம் இனிமேல் நடக்காது கண்டிப்பாக ராகு இருக்கிற இடத்த இரு அதாவது இருக்கிற கிரகத்துடைய வலிமையத்தை செய்வாருங்கிற அமைப்பில் இதை நான் சொல்றேன் சனி ஆறில் தான் இருக்காரு ஒன்றும் தப்பு இல்லை சனியினுடைய குற்றங்கள் இல்லை ஆக இந்த குரு பயிற்சியை மேற்கொண்டு நல்லா சிறப்பாக தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை அவசியமாக உங்கள் உள்ளூரில் உள்ள சிவன் கோயிலில் போய் தட்சிணா அதாவது குரு பகவானை வழிபடுங்க மஞ்சள் வஸ்திரம் கொடுங்க மஞ்சள் பூ அதாவது செவந்தி இந்த மாதிரி பூக்கள் முல்லை மலர் இந்த மாதிரி கொடுங்க மஞ்சள் இனிப்புக்கள் படையல் போட்டு எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணுங்கள் மஞ்சள் கடவுள் அந்த லெமன் சாதம் போட்டு இது முக்கியமானது எல்லா ராசியும் செய்யுங்க லெமன் சாதம் போட்டு இல்லாதவங்களுக்கு ஒரு ஒரு பேக் பண்ணி எல்லாத்துக்குமே கொடுங்க வேலை வேலைக்கிழம நல்ல பலன் கிடைக்கும் அவங்க சாப்பிடும்போது பசி தேரும்போது நமக்கு அந்த பழங்கள் கிடைக்கும் இல்லாதவங்களுக்கு மட்டும் தான் நம்ம தானம் பண்ணணும் அதே மாதிரி இல்லாதவங்களுக்கு இந்த மஞ்சள் வஸ்திரங்கள் கொடுங்க உடைகள்லாம் இல்ல இல்லாமல் இருக்காங்கல்ல வறியவர்கள் அவங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சள் சாயல் உள்ள அந்த துணிமணிகளை கொடுத்து நல்லபடியாக இருக்கும் அப்போ இந்த குறுப்பயிற்சி வந்து கன்னிராசிக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் இருக்க வேண்டும் என்று நானும் வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்